வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
ராஜபாளையத்தில் விநாயகர் சதுர்த்தி ஏற்பாடுகள் விறுவிறுப்பு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தர்மாபுரம் ஸ்ரீ மாப்பிள்ளை விநாயகர் கோவில் நற்பணி மன்றம் சார்பிலான முப்பத்தி ஏழாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை தினசரி பூஜைகள், வழிபாடுகள், அபிஷேக ஆராதனைகள், பஜனை நிகழ்ச்சிகள், யாகங்கள், பூஜைகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள், பரதம் போன்ற பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகள், ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் தமிழ் பண்பாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்று அனைத்து நாட்களிலும் சிறப்பு அன்னதானமும் நடைபெற உள்ளன. இதற்காக மதுரை சாலையில் உள்ள அருள்மிகு ஆதி வழிவிடு விநாயகர் கோவிலில் சில ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மாப்பிள்ளை விநாயகர் நற்பணி மன்ற தலைவர் என் எஸ் ராமராஜ் மேற்பார்வையில் நடைபெறும் இந்த சிலைகள் முன்புறம் குரோதி கணபதி, பின்புறம் மோட்ச கணபதி சிலைகளும், சறுக்கு விளையாட்டு கணபதி மற்றும் முருகன் நகர்வலம் மக்களை காண அண்ணன் கணபதி தம்பி முருகன் மாருதி காரில் நகர்வலம் வருதல், கோலாட்ட கணபதி நர்த்தனனுடன் மற்றும் பல்வேறு வடிவங்களான கணபதி சிலைகள் தயாராகி வருகின்றன. ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் மதுரை ஆதீனம் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் கொடியை அசைத்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை துவக்கி வைக்க உள்ளார். பழைய பேருந்து நிலையம், காந்தி சிலை ரவுண்டானா, காந்தி கலை மன்றம் வழியாக ஐஎன்டியூசி நகர் எதிர்ப்புறம் உள்ள கண்மாயில் ஸ்ரீ விநாயகரை பூஜை செய்து வழிபாடு செய்து இறுதியாக விசர்சனம் செய்யப்பட உள்ளது. ஏற்பாடுகளை மாப்பிள்ளை விநாயகர் நற்பணி மன்றத்தினர் என் எஸ் ராமராஜன் தலைமையில் சிறப்பாக செய்து வருகின்றனர். செய்தியாளர் ராமகிருஷ்ணன், ராஜபாளையம்.